விஜய் தொலைக்காட்சியில் சூப்பர் சிங்கர் மூலியமாக மக்களிடையே ரொம்பவே பரிச்சயமானவர் தான் சத்ய பிரகாஷ் அவர்கள். பல பாடல்கள் பாடியிருக்காரு. அண்ட் இவருடைய வாய்ஸ்க்கு நிறைய ரசிகர்கள் பட்டாளமே இருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக சிங்கப்பூரில் ஒரு மேடை நிகழ்ச்சியில் இவர் வந்து பாடியிருக்காரு. அதுவும் யார் கூட அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம Chitra அம்மா கூட தான் வந்து பாடியிருக்காரு. அண்ட் அதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம Chitra அம்மா வந்து மலர்களே மலர்களே பாடலை தான் வந்து பாடினாங்க. ரொம்பவே கஷ்டமான பாடல். ஆனால் Chitra அம்மாவுக்கு ரொம்பவே அசால்ட்டு தான். பட் ஆனால் இருந்தாலுமே அவங்களுக்கு ஷோல்டர் டிஸ்லொகேஷன் ஆயிருக்கு. அந்த கட்டு போட்டே வந்து அப்பப்போ வந்து அந்த ஹாட் பேக் கோல்ட் பேக்னு எல்லாத்தையும் வச்சு பார்த்துக்கிட்டு நம்ம சத்யாக்காக வந்து மேடை நிகழ்ச்சியில் வந்து பாடி அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நிஜமாலுமே ஒரு மிகப்பெரிய விஷயந்தான். அண்ட் இதை வந்து ரொம்பவே எமோஷ்னலாக சத்ய பிரகாஷ் அவர்கள் அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.